Hello friends, welcome back to Amul hobbies. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஷவர்மா எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது தான். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த ஷவர்மா வந்து நிறைய வந்து நம்ம கடைகளில் தான் வாங்கி சாப்பிட்ருப்போம், வெளியில் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்ருப்போம். இன்னைக்கு நம்ம வீட்டிலேயே ரொம்ப சுலபமாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இதுக்கு மயோனைஸ் ரெசிபியும் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாமா? ஷவர்மா பண்ணுறதுக்கு முதல்ல சிக்கன் மேரினேட் பண்ணி எடுத்துக்கலாம். நானூற்றம்பது கிராம் அளவுக்கு சிக்கன் போன்லெஸ்ஸாக எடுத்திருக்கேன். இதை நல்லா வந்து கழுவிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம மசாலாலாம் சேர்த்து மேரினேட் பண்ண போகிறோம். மஞ்சள் தூள், காஷ்மீரி மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள், தனி மிளகாவை கொஞ்சம் கோஸாக அரைச்சி தூளாக சேர்த்துருக்கேன். இது கூடவே கரம் மசாலா தூள், சிக்கன் மசாலா தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் வீட்டில் அரைச்சது தான் சேர்த்துருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கடையில் கிடைக்கிறதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணாதீங்க, நல்லாவே இருக்காது, மட்டமாக இருக்கும். இதையும் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்துக்கோங்க. நல்லா அந்த மாதிரி பிசைஞ்சு விட்டால் தான் சிக்கனில் மசாலாலாம் இறங்கி நல்லா ஜூஸியாக சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக ஒரு பாதி லெமனை பிழிஞ்சி ஜூஸ் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு அதிகபட்சம் ஒரு மணி நேரம், குறைஞ்சபட்சம் அரை மணி நேரமாவது இதை வந்து ஊற வைக்கணும். அப்போ தான் மசாலாலாம் நல்லா ஊறி சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் ஊற வச்சதுக்கு அப்புறம் அப்படியே டேரெக்டாக அடுப்பில் வச்சு சூடு பண்ணணும். எண்ணெயெல்லாம் சேர்க்கணுங்கிற அவசியமே இல்லை. எண்ணெயெல்லாம் இல்லாமல் தான் நான் இதில் இப்போ செஞ்சுருக்கேன். அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு தட்டை போட்டு மூடி வச்சிருங்க. சிக்கன் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம மயோனைஸ் ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் அஞ்சு முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் சேர்த்துருக்கேன். அஞ்சு பூண்டு பல் தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகா கலருக்காக தான் சேர்த்துருக்கேன். வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஓகேவா? இப்போ தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. அது வந்து வீடியோவில் நான் வந்து காட்ட மறந்துட்டேன், ஸ்கிப் பண்ணிட்டேன். அடுத்தது எண்ணெய் வந்து கொஞ்சமாக வாசனை இல்லாத எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய் அதெல்லாம் சேர்க்கக்கூடாது. இப்போ எல்லாமே சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சிட்டிங்கன்னா நமக்கு வீட்லேயே வேற எந்த ஒரு கெமிக்கலும் சேர்க்காம மயோனைஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ரெண்டு நாள் மூணு நாள் வரைக்கும் வச்சு சாப்பிடலாமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். கண்டிப்பா கூடாது. அப்பப்போ செஞ்சு அப்பப்போ சாப்பிட்றது தான் நல்லது. இப்போ நமக்கு பாருங்க, இந்த மயோனைஸ் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த கலர் மட்டும் வேணாம் அப்படின்னா நீங்கள் இந்த மிளகா மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதுக்கு பதிலாக வேணா காரத்துக்கு கொஞ்சமாக மிளகு வேணாலும் சேர்த்துக்கலாம். மயோனைஸ் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். சிக்கன் எந்த அளவுக்கு குக் ஆகி வந்திருக்குங்கிறத பார்ப்போம். நல்லா தண்ணி விட்டு அந்த தண்ணியும் நல்லா சுண்டி சிக்கன் நல்லா கலர் மாறி இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு பாருங்க. இதை வந்து நல்லா கரண்டியாலே இந்த மாதிரி நல்லா கொத்தி விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் கத்தியால சின்ன சின்ன பீஸாவும் கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நான் கரண்டியாலேயே நல்லா இந்த அளவுக்கு கொத்தி விட்டுருக்கேன். இப்போ ஷவர்மா பண்றதுக்கு நமக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. காய்கறி எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். வெங்காயம், கேரட், வெள்ளரிக்காய், கொஞ்சம் முட்டைக்கோஸ் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இது மாதிரி ரொட்டியும் போட்டு எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து நான் கோதுமை மாவு ரொட்டி தான் போட்டிருக்கேன். நீங்க வேணும்னா maida மாவுல போட்டுக்கலாம். ரொட்டிலையும் எண்ணெயோ நெய்யோ எதுவுமே நான் வந்து மேலே சேர்க்கல. சுக்கா ரொட்டி மாதிரி தான் போட்டிருக்கேன். இந்த ரொட்டியோட டீடைல்டு வீடியோ நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வேணா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. இப்போ சிக்கன் கொத்தி வச்சிருக்கோம் இல்லையா, அதில் நம்ம ரெடி பண்ண மயோனைஸ் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம காய்கறி எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம் பாருங்க. வெங்காயம், கேரட், வெள்ளரிக்காய், முட்டைக்கோஸ், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்துக்கணும்.
இப்போ நான் செய்கிற மாதிரியும் நீங்கள் செய்யலாம். அதாவது இந்த சிக்கனோட மயோனைஸ் காய்கறி எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டு தான் நான் ரொட்டியில் வச்சு ஸ்டஃப் பண்ண போகிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ரொட்டியில் மயோனைஸ் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா சிக்கன், அதுக்கு மேலே காய்கறி, அதுக்கு மேலே மயோனைஸ் வச்சு ஸ்டஃப் பண்ணிட்டும் செய்யலாம். ஸோ உங்களோட விருப்பம் போல் உங்களுக்கு எப்படி டேஸ்ட்டுக்கு பிடிக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. இதில் இன்னும் நிறைய காய்கறிகள் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பமான காய்கறிகள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சீஸ் துருவி சேர்க்கலாம், கேப்சிகம் சேர்க்கலாம், தக்காளி சேர்க்கலாம். நான் அதெல்லாம் சேர்க்கல, இருந்தால் அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இன்னும் மயோனைஸ் எவ்வளோ வேணாலும் உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நல்லா ஜூஸியாக இருக்கணும்னா தாராளமாக சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ ரொட்டியில் நம்ம செஞ்சு வச்சிருந்த மயோனைஸை நல்லா தாராளமாக இந்த மாதிரி தடவி விட்டுட்டு அடுத்தது சிக்கனில் காய்கறி மயோனைஸ் எல்லாத்தையும் கலந்து வச்சிருக்கோம் இல்லையா, சென்டரா அந்த மாதிரி வச்சுட்டு அடுத்தது காய்கறிகள் கட் பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, வெங்காயம், தக்காளி, கேரட், வெள்ளரிக்காய் இதெல்லாம் வந்து அதுக்கும் மேலே வச்சுட்டு நீங்கள் இதுக்கு மேலே வேணும்னா கெச்சப் சேர்த்துக்கலாம், நான் சேர்க்கல. அப்படியே ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி மூடிட்டு பட்டர் பேப்பர் வச்சு நம்ம வந்து ரேப் பண்ணி இதை வந்து சர்வ் பண்ணலாம். இப்போ பட்டர் பேப்பர் இல்லை அப்படிங்கிறதுனால நான் டிஷ்யூ பேப்பர் வச்சு தான் ரேப் பண்ணியிருக்கேன். கடையில் எப்படி கொடுப்பாங்களோ அதே மாதிரி ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஓரளவுக்கு நான் இதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டில் செஞ்ச மயோனைஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் வந்து இதில் வந்து சந்தேகமே பட வேண்டாம். சாப்பிட ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நீங்கள் இதை மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காம எனக்கு ஃபீட்பேக் கமெண்ட் சொல்லுங்க. இதில் நம்ம செஞ்ச சிக்கன்லையும் ஆயில் சேர்க்கல, அதே மாதிரி சப்பாத்திலையும் ஆயில் சேர்க்கல. மயோனைஸ்ல மட்டும்தான் கொஞ்சமாக ஆயில் வந்து தேவைங்கிறதுனால சேர்த்துருக்கோம். ஆயில் கம்மியாக ஹெல்த்தியாக செஞ்ச இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இந்த ரெசிபி நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைச்சீங்கன்னா நிறைய நிறைய ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. இதே மாதிரி நிறைய ரெசிபி நம்ம சேனலை பார்த்து ரசிக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து வேற ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்ல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.